வணக்கம் இது எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப மிக சிறப்பான ஒரு பயனுள்ளதாக ஒரு நிகழ்ச்சியா இருக்க போகுது அஹ் எத பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில பிரச்சனை பிரச்சனைன்னு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கும் சோ இதுக்கெல்லாம் என்னதான் பண்றது என்னதான் வழி அப்படின்னு பார்க்கும்போது வேற ஒரு வழி இல்ல தெய்வத்தை நம்புறது தவிர நமக்கு வேற எந்த வழியும் கிடையாதுன்னு நம்ம மனசை தேடிட்டு போயிட்டு இருக்கோம் அந்த வகையில அப்படி தெய்வங்களுடைய தெய்வமாவும் போகும்போதும் ஜாதகம் அப்படின்ற ஒரு ரீதியாகவும் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் சோ ஜாதக முறைப்படி நமக்கு உண்டான ஒரு நல்ல நேரங்கள் எப்படி நம்மளுடைய கிரக சூழ்நிலைகள் எப்படி அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி சோ இங்க கூட இருக்கிறவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம் பாரம்பரிய திருவள்ளுவர் வம்சத்தை சேர்ந்தவர் பிரசன்ன ஜோதிடர் திரு சுபம் மாரிமுத்து ஐயா அவர்களை தான் நாம இப்ப சந்திக்க போறோம் வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்க ரொம்ப அற்புதமா இருக்கு உங்களை பாக்குறதுக்குமே ரொம்ப உங்க பேஸ பாக்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்ப பாக்குறவங்களுடைய உங்களை வந்து பாக்குறவங்களுக்குமே வந்து நல்ல வாழ்க்கை நல்ல ஒரு காலம் இருக்குன்றது நம்பிக்கையோட நிகழ்ச்சி ஆரம்பிப்போம் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி நீங்க நீங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஒரு முகத்தை பார்க்கும் போதே தெரியுது ஒரு மங்களகரம் தெரியுது ரொம்ப சிறப்பா இருக்கு பாக்குறதுக்கே அழகாவும் இருக்கு நீங்களும் ஐயாவில சந்திச்சீங்கன்னா நீங்களுக்கு கண்டிப்பா சொல்லுவீங்க நான் சொல்ற ஓகே இப்ப வந்து நிறைய பேருக்கு வந்து ஜாதக முறைப்படி நீங்க வந்து நிறைய பரிகாரங்கள் ஜாதகம் கணிச்சு கொடுத்துட்டு இருக்கீங்க அந்த இன்னைக்கு நிறைய பேர் வந்து இவர் வந்து பாத்துட்டு இருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு நேத்து கிடையாதுங்க கடந்த இருபத்தி ஏழு வருடங்களாகவே அதான் சொன்னலையா குல வம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சிவமா ஐயா அப்படின்னாலே நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்ச ரொம்ப அற்புதமான ஒரு ஜோதிடர் நாங்க எங்க பரம்பரை ஃபுல்லா ஏ எங்க குடும்பம் ஃபுல்லா எல்லாருமே வந்துட்டு இவரை மட்டும் தான் நாங்க சந்திச்சு இவருடைய அனுமதி இல்லாம நாங்க எந்த நல்ல செயலையுமே செய்யறது இல்லை அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க சோ நீங்களும் உங்களுக்கு ஐயா மீட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஐயாவை நீங்க நேரடியாகவும் தொடர்பு கொள்ளலாம் இல்ல நீங்க போன் மூலமாகவும் கூட நீங்க தொடர்பு கொள்ளலாம் சோ நிறைய பரிகாரங்கள் சிம்பிளா உங்களுக்கு எளிய பரிகாரங்கள் எல்லாமே சொல்ல போறாங்க இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் திசையில சந்திரனுடைய புத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு புத்திகள் இருக்கு ஒன்பது புத்திகள் இருக்குன்னு தெளிவா சொல்லிட்டாரு ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு புத்திகள் நடந்துட்டு இருக்கும் அதுல என்ன பண்ணலாம் அது எவ்வளவு நாளைக்கு இருக்கும் எத்தனை பரிகாரங்கள்லாம் இருக்கு என்னென்ன பண்ணக்கூடிய விஷயங்களை தான் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் நாங்க கேட்கலாம் வணக்கம் யா மறுபடியும் ஒரு முறை வணக்கம் சோ இப்போ வந்து சூரியன் திசையில சந்திரனுடைய

தாயுடைய கருவறையில இருந்து ஒரு தொப்புள் கொடிய அறுக்கும் நேரம் எத்தனை மணி எத்தனை நிமிஷம் எத்தனை செகண்டுக்கு ஒரு குழந்தை பிறக்குதோ அதுதான் இந்த பூமியில வந்து ஒரு ஜாதகமா அமைஞ்சது மாடப்போகுது இல்லைங்களா அது ஸ்கேன் பண்ணிடுது கடவுள் வந்து எல்லா நேரமே போய்கொண்டே இருக்குது நம்ம எத்தனை நிமிஷம் செகண்டுக்கு பிறக்கிறோமோ அதை நம்ம ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிறோம் ஆனா காலம் சுத்திக்கிட்டே இருக்கு போயிட்டே இருக்கு இப்ப இன்னைக்கு முழுவதுமே நம்ம ஒருத்தருக்காக காலம் நிக்காது அப்போ அந்த சந்தனம் என்பது என்ன அப்படின்னா தாய் தான் அப்போ அந்த தாயுடைய ஒரு கருவறையில இருந்து ஒரு குழந்தை பிறந்து அந்த திசை புத்தி அந்த ஒரு கான்செப்ட் இருக்கு அப்போ ஒரு குழந்தை என்ன திசையில என்ன புத்தியில பிறந்தா அதை யோகத்தை செய்யும் அப்படிங்கிற கான்செப்ட் இப்ப சந்திர திசையில சந்தன புத்தியில யாராவது நடந்துச்சுன்னா திருப்பதியில போய் தயிர் சாதம் செஞ்சு உங்களுடைய ஆத்மாத்மா அர்ச்சனை பண்ணி தயிர் சாதம் தானம் பண்ணிட்டு வரலாம் தயிர் சாதம் திருப்பதி கோயிலுக்கு போலாம் பெருமாள் கோயிலுக்கு போகலாம் ஆமா ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க திருப்பதியிலேயே வந்து தயிர் சாதம் எல்லாத்தையும் கொடுக்கறாங்க நாம வந்து தயிர் சாதம் ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு லோக்கலா இருக்கக்கூடிய கோயில் எங்காவது இருந்தாலும் கூட திருப்பதிங்கிறது இல்லாம பெருமாள் கோயிலு தயிர் சாதம் கொடுக்கணும் நமக்கு இந்த குளிர்ச்சி தயிரும் குளிர்ச்சி தானே சாதத்தை கண்ணுக்குட்டியும் வாங்கி கோயிலுக்கு சந்திரமூர்த்திங்கிறது ஒரு தாயும் பிள்ளையும் ஒரு மாடும் ஒரு கண்ணுக்குட்டி வாங்கி ஒரு சிவனுடைய ஆலயத்துக்கோ அல்லது ஒரு பெருமாள் கோயிலையோ அவங்க ஒரு கோமால வாங்கி தானம் பண்ணாங்கன்னா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே தீரும் சரிங்களா பத்து நெய் விளக்கு ஏத்தி பெருமாளுக்கு தீபம் ஏத்தி வைக்கலாம் பெருமாள் தீபம் ஏத்தி வைக்கலாம் ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மண் கலையத்துக்குள்ள ஒரு நெல்லு என்ன மண் அதாவது மண் கலையத்துல ஒரு நெல்லு அது நிறைய நெப்பி மண் என்ன ஒரு கலசம் ஒரு கலசமாட்ட ஒரு மண் கலையத்துல நெல்லு நிறைய நெப்பி அதுக்கு மேல ஒரு மஞ்ச துணி போட்டு நல்லா கட்டி

ஆச்சுங்களா அப்ப இது அப்போ இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்ப தாயாக கூடியவர்கள் அப்படின்னு என்ன கர்ப்பிணியா இருக்காங்க இல்லீங்களா அப்ப சந்தன திசை எப்பெல்லாம் நடக்குதோ அப்போ ஏழு மாசத்துல இருந்து ஒன்பது மாசம் கர்ப்பிணி பெண்ணு இருப்பாங்கல்ல அவங்க கிட்ட வெறும் பத்து ரூபா வாங்கி மஞ்சள் தொழில முடிஞ்சு வீட்டுல வச்சாங்கன்னா அவங்களுக்கு எல்லா காரியமும் சக்சஸ் ஆகும் அவங்களுடைய கை ஆமா செய்யக்கூடிய எளிய பரிகாரம் சிம்பிளா இது எல்லாருமே செய்யலாம் அப்போ இந்த சந்திரன் திசையில இந்த மாதிரி பரிகாரங்களை இவங்க செஞ்சு அந்த சந்திரன் திசையில சந்திர புத்தி நெல் கதிர் இருக்குது இல்லைங்களா நெல் கதிர் இப்படி இருக்கு இல்லைங்களா நெல் கதிர் அது வாங்கி வீட்டுல அவங்க கட்டி விட்டாங்கன்னா வாடாத மலர் நூறு வருஷம் ஆனாலும் அந்த நெல் உதிராது சந்திரன நெல்லு சூரியனா கோதுமை சந்திரனா நெல்லு சந்திர இருக்கிறவங்க சந்திர இருக்கிறவங்க இத மட்டும் செய்துட்டு வந்தாங்கன்னா போதுங்க அவங்க வாழ்க்கை ரொம்ப சுபிச்சமா இருக்கும் சொன்னதை நீங்க கேட்டு இருந்துருப்பீங்க உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இப்ப சந்திரன் திசை சந்திரன் புத்தி நடக்குது அப்படின்னாலுமே இவரை வந்து மறுபடியும் உங்களுக்கு மூலமாக கூட கொடுப்பாங்க